வணக்கம் ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி செப்டம்பர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய கிழமை திங்கள் இந்நாளிற்கான ராசி ரிஷபம் இந்நாளிற்கான நட்சத்திரம் ரோகிணி நான்காம் பாதம் இன்றைய திதி சப்தமி இன்றைய யோகம் சித்தி இன்றைய கரணம் பத்திரை இன்றைய ராசி துலாம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும் ரிஷபம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு கடகம் ரோகிணி நட்சத்திரங்களில் செய்யும் சுபகாரியங்கள் தீர்த்த யாத்திரையில் திதி முலானவை நடத்தல் யாகசாலையில் அடுப்பிடுதல் வீட்டில் அடுப்பு போடுதல் முச்செடிகள் நடல் கத்தரிக்காய் விதை விதைக்க மூன்று கிருத்திகை ஹோமம் சமையல் செய்ய விரக்ஷங்கள் வெட்ட சூளைக்கு தீயிட வாகனாதிகள் விற்க சைவாகம் கிரியைகள் சிசுக்களுக்கு முடி வாங்குதல் நடத்த சூளைக்கு தீயிட ரோகிணி ருது சாந்தி பூமுடித்தல் சீமந்தம் பெயர் சூட்டல் விருந்துண்ணல் உபநயனம் வித்தியாபியாசம் ஆலய ஆரம்பம் கிரகப்பிரவேசம் கும்பாபிஷேகம் யாகம் நவக்கிரசாந்தி வியாபாரம் தானியங்களை இருப்பு வைக்க கிணறு வெட்ட வாசக்கால் நாட்ட புத்தகங்கள் பத்திரிகைகள் பிரசுரன் செய்ய கிருஷி ஆரம்பம் சமுத்திர யாத்திரை கடன் வாங்க கடன் தீர்க்க இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி செப்டம்பர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய கிழமை திங்கள் சூரியன் கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை நான்காம் பாதத்தில் இருக்கிறது புதன் கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரிஷம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சித்திரை நான்காம் பாதத்தில் இருக்கிறது சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்